ஹாய் மக்களே, welcome to Ooty. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்கள் எங்கள் ஊரில் பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. மேகமூட்டமாக இருக்குது. மேகம் ரொம்ப இருட்டு கட்டிட்டு வருது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டில் தேங்காய் வாங்கிட்டு வரோம். தேங்காவை ஒரு மூடி உடைக்கிறோம். பாதியை போட்டுட்டு பாதி வந்துட்டு மீதி ஆயிடுது. சரி, நாளைக்கு எதாவது செய்கிற மாதிரி இருந்தால் அது செஞ்சு முடிஞ்சிடும், தீந்துடும். இல்லையா மீதி அப்படியே இருக்கும். அப்புறம் அதை அப்படியே மறந்துடுவோம். வேறு ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சுருந்தாலுமே மேலே ஒரு தேங்காய் மேலே ஒரு வாசம் வரும். அது குழம்புக்கு போட்டோம்னா குழம்பும் அதே வாசம், அதே மாதிரி வாசம் வரும். சரிங்களா? அதனால் அந்த அந்த தேங்காவை தூக்கி நம்ம வீசிடுவோம். அதனால் அந்த தேங்காவை தூக்கி வீசாமல் சேர்த்தி வச்சு நான் பாருங்கள், அதில் எண்ணெய் எடுத்தது தான் இவ்வளோ எண்ணெய், இவ்வளோ எண்ணெய். சரிங்களா? வேஸ்ட்டாக தூக்கி வீசுகிற தேங்காயில் தான் இவ்வளோ எண்ணெய் எடுத்துருக்குறேன். வீடியோவே போட்டிருப்பேன் எப்படி அந்த தேங்காவை அரைச்சி காய வைக்க வேண்டியதில்லை. எப்படி அந்த தேங்காவை அரைச்சி அது எப்படி பால் எடுத்து எப்படி வந்துட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோவே போட்டுக்கிறேன், பாருங்கள். தேங்காவை வேஸ்ட் பண்ணிட வேணாம். தேங்காய் வேஸ்ட் ஆச்சுனாலும் தூக்கி வீசிட வேணாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டிலையே. இப்போ இதோட ரெண்டாவது டைம் எடுத்துருக்கிற எண்ணெய், இந்த எண்ணெய் ரெண்டாவது டைம் நல்ல ம மணமாக இருக்குது. போய் இது நல்லா ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். என்னது ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா மணமாக இருக்குது பாருங்கள்.
நல்ல முகமும் நல்லா இருக்குது. ஏன் இத்தனை தடவை இந்த எண்ணெயை சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த தேங்காவை வேஸ்ட் ஆகிற தேங்காவை வந்துட்டு வீசிடுறாங்க. நான் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வீசிட்டு இருந்தேன். எங்கள் சித்தி அவங்க ஊருக்கு போகிறப்ப எங்கள் சித்தி அவங்க தான் சொன்னாங்க, வீசிடாதே, இந்த மாதிரி செஞ்சு இவ்வளோ எண்ணெய் இடுன்னு. நான் போன அன்னைக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நல்லா ஆட்டுக்கல்லில் வச்சு நல்லா தேங்காவை அறுத்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக அறுத்து நல்லா ஆட்டுக்கல்லில் நல்லா ஆட்டி அந்த எண்ணெய் எடுத்து பால் எடுத்து காய்ச்சி காய்ச்சினாங்க. இப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கிடச்சிது. அப்புறம் அதை பார்த்துட்டு நீ இதே மாதிரி போய் செய்யினாங்க. நானும் அதே மாதிரி செஞ்சு இது ஒரு ரெண்டாவது டைம் எண்ணெய் எடுத்துகிட்டு இது குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே சாப்பாடு போட்டு பிசைஞ்சு ஊட்டலாம். எந்த கலப்படமும் இல்லை, பயப்பட வேண்டியது இல்லை. எப்படி எடுக்கணுங்கிறது வீடியோ போட்டிருக்கிற மக்களே போய் பாருங்கள். வேறு என்ன சொல்கிறதுக்கு இல்லை. சொல்லணுன்னா நிறையா இருக்குது. யூடியூப் திறந்தால் ஒரு ரெண்டு நாதாரிங்க வந்துட்டு ரொம்ப வல்கராக பேசிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கும் பார்த்து பார்த்து சல்லையாக வருது. பிடிச்சி நம்மளும் திட்டலான்னு பார்த்தா நம்ம வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? ம் அதுங்களுக்கு சரியாக நம்ம எதுக்கு பேசிட்டு அப்படின்ட்டு இப்போ தான் தூங்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்திரிச்சேன். சரிங்களா மக்களே? அதனால் வந்துட்டு அப்படியே பார்க்குற முள்ளும் பார்ப்பேன். ரொம்ப முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இவங்களை நான் தான் திட்ட வேண்டியதாக வரும். ஒன்றும் சரியில்லை, கண்டென்ட்டு கண்டென்ட்டுன்ட்டு பயங்கர வல்கராக பேசுகிறாங்க. இதில் அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வேறு அதில் போய் பார்க்குறாங்க. தங்கச்சி அக்கா தங்கச்சி அக்காங்கிறாங்க. அவங்கெல்லாம் லைவுக்கு வர்றாங்க. வா வாய் நிறைய அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் அந்த லைவில் வந்துட்டு ரொம்ப வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பிச்சே பிச்சிருவனே சரியா, நான் பேசக்கூடாதுன்னு வீட்டில் ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுருக்குறாங்க. நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோவே, எல்லாத்தையும் உதார் விட்டுருக்குற நீ. உதாருக்கெல்லாம் அவங்க அங்கே உள்ளவங்க தான் பயப்படுவாங்க ராஜா, நாங்கள்லாம் பயப்பட மாட்டோம். நீ ரொம்ப பேசிட்டு இருக்கிற, ம் வார்த்தைகள் ரொம்ப விடுற, ரொம்ப வல்கராக பேசிட்டு இருக்கிற. வேணாம், இதோடு நிறுத்திக்கோ. தங்கச்சி தங்கச்சிங்கிறீல்ல, இப்படி பேசலாமா? ம் ஓவராக பேசிட்டு இருக்கிற நீ. என்ன இப்படி ஒரு கெட்ட வார்த்தை? அக்கா தங்கச்சிங்களோட பிறக்கல தானே, அதனால தான் இவ்வளோ கெட்ட வார்த்தை. ம் வேணாம், என்னை பேச சொல்லிட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி உன் ஊருக்கு தான் வரலான்ட்டு இருக்கிறோம், அது கோயில் விஷயமா வரலான்ட்டு இருக்கிறோம், முருகனுடைய முரு முருகன் கோயிலுக்கு திருப்பரங்குன்றம். சரியா? பேசிக்கலான்னா பேசிக்கலாம். சரியா? பாய். இந்த வீடியோ அவங்க தங்கச்சிங்களோ அவங்க மாப்பிள்ளைங்களோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வம்புக்கு என்னை இழுத்தாங்கன்னா இவங்க யூடியூப்பில் ரொம்ப அராஜகம் பண்ணிவிட்டு ரொம்ப கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருக்கிறாங்க மக்களே. யாராச்சும் ஒருத்தராவது வந்துட்டு அவங்கள கேட்கணும்ல, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரியா? இப்படி பேசக்கூடாது. எல்லாம் வந்துட்டு ஜாலியாக வீடியோ போடுறாங்க, ஏதோ ஒன்று பேசி கண்டென்ட் பேசிட்டு என்னென்ன இன்றைக்கி காலையிலுக்கு ஒரு ஒரு வீடியோ ரொம்ப வல்கராக போட்டிருக்கிற. அப்படி முடிஞ்ச நான் எங்கள் வீட்டில் பர்மிஷன் கேட்டு வந்துட்டு சாயந்தரம் லைவில் பிடிச்சி பேசிக்கலாம். அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா, இல்லை அவங்க அங்கே உட்காந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு எல்லாத்தையும் விரட்டிட்டு உதார் விட்டுருக்குறாங்க. சரியா? பேசு, ரொம்ப வல்கராக ஏன் பேசுகிற? எத்தனை லேடிஸ் பார்க்குறாங்க உன்னைய, எத்தனை பிள்ளைங்க பார்க்குறாங்க, எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற கீழ்த்தனமாக? ஏன் கீழ்த்தனமாக பேசிட்டு இருக்கிற? வெக்கமாக இல்லை? தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் அவனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க என்னோடய வீடியோவை. என்னைய பேசட்டும், என்னை என்கிட்ட கேட்கட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன். சரிங்களா மக்களே? இது யாராச்சுக்கு நான் சொல்கிறது யாருன்னு யாரை சொல்கிறேன்னு தெரியும். இன்றைக்கி காலையில் வீடியோ போய் பாருங்கள், அவ்வளோ ஒரு கேவலமான வீடியோ போட்டிருக்கிறேன். நம்மளும் பேச நான் வந்துட்டு ஆரம்பத்துலேயே இந்த சேனல் ஓப்பன் பண்ணதே அதுக்கு தான். ரொம்ப ரொம்ப பேசிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்ட்டு வீட்டில் தான் அதெல்லாம் வேணான்ட்டாங்க. சரின்னு விட்டுட்டு நம்ம பாட்டில் நம்ம வீடியோ போடலான்னு பார்த்தா ரொம்ப பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிபி டென்ஷன் ஆகுது. இதில் யாராச்சும் அவங்க தங்கச்சியா அக்காவா அந்த மாப்பிள்ளைங்களை யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்க என்னை இழுத்து பேசட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் நம்மளும். ஓகேங்களா மக்களே? பாய். இந்த எண்ணெயை பற்றி சொல்ல வந்தேன். இந்த எண்ணெய் எண்ணெய் அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பயனடையுங்கள். ஓகே, பாய். வீட்டுக்காரர் வராரு.